கன்னி ராசிக்கான பலன்கள். உன் ராசியில் கேது இருக்கிறார். கன்னி ராசிக்காரர்கள் எடுக்கிற முடிவில் ஒரு குழப்பம் இருக்கும். இதை செய்யலாமா அதை செய்யலாமா என்று. கேது செவ்வாய் நட்சத்திரத்தில் இருக்கிறார். கன்னி ராசிக்காரர்கள் எந்த முடிவு எடுத்தாலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மூன்று முறைக்கு இரண்டு முறை யோசித்து முடிவு எடுங்கள். ரெண்டாம் அதிபதியான சுக்கிரன் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறார். ராசி அதிபதி புதன் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறார். கன்னிராசிகள் நினைக்கிறது நடக்கும். உங்கள் ராசி அதிபதி புதன் பதினொன்றாயிரத்தை பார்க்கிறார். நீங்கள் செய்கிற காரியங்கள் வெற்றி அடையும். உங்கள் முயற்சி பலனளிக்கும். ரெண்டாவது சுக்கிரன் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறார். ராசி அதிபதி புதனோடு சுக்கிரன் சேர்ந்திருக்கிறது சிறப்பு. வருமானத்தில் ஒரு ஏற்றம் இருக்கும். ப்ரொமோஷனுக்காக காத்து கொண்டவர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு ஒரு கூடுதலாக வருமானம் வரும். கலைத்துறையில் இருக்கிறவர்களுக்கு அதிக வாய்ப்புகள் வரும். மூணாவது செவ்வாய் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறார். மூணாவது செவ்வாய் உச்சம் பெற்றிருக்கிறார். உங்களுக்கு தைரியம் அதிகமாக இருக்கும். நாலாவது குரு எட்டாம் இடத்தில் இருக்கிறார். உங்கள் வீட்டில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். உங்கள் குழந்தைகள் உங்கள் பேச்சை கேட்க மாட்டார்கள். உங்கள் வீட்டில் அடிக்கடி ஏதாவது செலவாகும், ஏதாவது பொருள் ரிப்பேர் ஆகும்.
படிக்கிற குழந்தைகள் படிக்கிறதில் ஒரு தடை ஏற்படும். இன்னும் குரு அந்த நாலு நாலாம் இடத்தை பார்க்கறனால ப படிப்பில் நன்றாகவே வரும். அஞ்சாம் இடத்தில் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இருக்கிறார்கள். நாலு கிரகங்கள் பதினாலாம் இடத்தை பார்க்கிறது. உங்களுக்கு இந்த மாதம் அதிக வருமானம் இருக்கும், அதிக லாபம் இருக்கும். தொழில் செய்கிற கன்னிராசிக்கு லாபம் இருக்கும். கன்னிராசிக்காரர்கள் ஏற்கனவே புத்திசாலிகள். உங்கள் ராசி அதிபதி புதன். புதன் சூரியனோடு சேர்ந்திருக்கார். புத ஆதித்ய யோகம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஒன்பதாம் சுக்கிரனும் பத்தாம் புதனும் சேர்ந்திருக்கிறார்கள். தர்ம கர்ம யோகம். உங்கள் அந்தஸ்து உயரும், கௌரவம் கூடும். உங்களுக்கு ஆஃபீஸில் ஒரு தனி மதிப்பு இருக்கும். மாத பிற்பகுதியில் சூரியன் கும் கும்பராசிக்கு போய்விடுவார். சிம்ம ராசியை பார்ப்பார். அதனால் உங்களுக்கு ப்ரொமோஷனாக அந்த பீரியடில் கிடைக்கும். பொருளாதார ஏற்றம் இருக்கும். செலவுகளும் இருக்கும். தந்தை மூலமாக விரயம் ஏற்படும். இந்த சூரியன் சனியோடு சேர்ந்திருக்கிறதுனால மேலதிகாரிகளின் தொந்தரவுகள் இருக்க தான் செய்யும். சில ஹெல்த் இஷ்யூஸும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. உங்கள் உடல்நிலையை ஜாக்கிரதை பார்த்துக்கொள்ளுங்கள். ஏழாம் இடத்தில் ராகு இருக்கிறார். கணவன் மனைவியிடையே சிறு கருத்து வேறுபாடு இருக்கும். அதை நீங்கள் பேசி சமாதானமாக பிரச்சனையை சால்வ் பண்ணுறது சிறப்பு. ஏழாம் குரு எட்டாம் இடத்தில் இருக்கிறார். திருமணமாகாத க கன்னிராசிரியர்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கும். குரு ரெண்டாம் இடத்தில் பார்க்கிறார். குரு நாலாம் இடமான சுகஸ்தானத்தின பார்க்கிறார். திருமணமாகாத கன்னிராசிக்காரர்களுக்கு திருமணம் நடக்கிறது அதிக வாய்ப்பு இருக்கிறது. ஒன்பதாவது சுக்கிரன் பலமாக இருக்கிறார் அஞ்சாம் இடத்தில். பத்தாவது புதன் அஞ்சாம் இடத்தில் இருக்கிறார்.
பதினொன்றாம் இடத்தை பார்க்கிறார். பத்தாம் தேதி பதினொன்றாம் இடத்தை பார்க்கறது சிறப்பு. வேலை இல்லாத கன்னி ராசிக்காரர்களுக்குலாம் வேலை கிடைக்கும். ஒரு சேஞ்ச் ஆஃப் ஜாப் ட்ரை பண்ணுறவங்களுக்குலாம் இது ஒரு நல்ல காலம். வேலை மாற்றம் ஒரு அதிக வருமானத்தை ஏற்படுத்தும். வேலை மாற்றம் அதிக வருமானத்தை ஏற்படுத்தும். மூணாவது செவ்வாயும் சேர்ந்துக்கிறதுனால பத்தாவது புதனும் சேர்ந்ததுனால வேலையில் ஒரு மாற்றம் கூட இருக்கிறது வாய்ப்பு இருக்கிறது. மூணாவது இடம் ஒரு மாற்றத்தை சொல்லும். இந்த மூணாவது செவ்வாய் பத்தாவது புதனோடு சேர்ந்திருக்கிறது. அதனால் உங்கள் வேலையில் மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. நல்ல மாற்றமாக இருந்தால் அக்செப்ட் பண்ணிக் கொள்ளுங்கள். பன்னெண்டாம் இடத்தை சூரியன் சனி பார்க்கறனால உங்கள் உடல்நலில் அக்கறை தேவை. பன்னெண்டாம் இடத்தை சனி பார்க்கறனால நீங்கள் சரியாக தூங்க மாட்டீர்கள். இரவு நேர பணிகள்லாம் செய்வீர்கள். ஆனால் உங்கள் ஹெல்த் இஷ்யூஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. பன்னெண்டாம் இடத்தை சூரியன் சனி பார்க்கிறார்கள். ஹெல்த் விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டும். கன்னி ராசிக்காரர்கள் புதன் சுக்கிரன் சாதகமாக இருக்கிறார்கள். நல்ல பலன்களே நடக்கும்.